வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 2/7/2025 ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து விவசாயம் மற்றும் அனைத்து காய்கறி விலை தெரிஞ்சுக்கலாங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி 350 to 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டியில் 300 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னா உருண்டை மிளகாய், சம்பா மிளகாய் ரெண்டு டைப் வருதுங்க. புது உருண்டை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 50 ரூபாய்க்கும், புது சம்பா 36 ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் உருண்டை மிளகாய் 14 to 25க்கும், மீடியம் சைஸ் சம்பா மிளகாய் 27க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 47 ரூபா வரைக்கும், சாரி 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி பஞ்சுக்கோழி அவரைக்காய் பார்த்தீங்கன்னா 30 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக காட்டுக்குள்ளே ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 45, 50 ரூபாய்க்கு ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் வாங்கிக்கிறாங்க. நாற்றுக்காய்ங்க ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் 50 to 55 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி காயாக இருந்தால் 2 ரூபா முன்ன பண்ண போகலாங்க. பெரிய வெங்காயம் 15 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு, தெளிவான பூண்டு அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ 160க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 130க்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் சிம்மரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 15 to 20க்கும், பவானி 18 to 24க்கும் விற்பனை ஆகுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொரியல் தட்டைங்க, பச்சை பயிரும்பாங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைங்க, கரும்பு முருங்கை ஒரு கிலோ 54க்கும், செடி முருங்கை 58க்கும், மரத்துக்காய் விலை குறைவுங்க 33 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 23 ரூபாயிலிருந்து 31 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் தரையில் வர சுரை 5 ரூபாய்க்கும், பேப்பர் சுரை 8 ரூபாய்க்கும், பந்தல் சுரை 12 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவோட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 5 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய்ங்க அதிகபட்ச விலையாக 30 ரூபாயிலிருந்து 45 ரூபா வரைக்கும் கிலோ வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம் பழங்க ஃபஸ்ட் குவாலிட்டி பழம் ஒரு கிலோ 50 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா ரேட் குறைவுங்க. பந்தல் ரகமாக இருந்தால் அதிகபட்ச விலையாக 8 ரூபாய்க்கும், குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா 5 ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிருக்குதுங்க. கொத்தவரங்காய்ங்க, சீனி அவரைக்காய்மாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 15 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா விலை ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டுருக்குதுங்க. ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி அரசாணிக்காய் 6 ரூபாயிலிருந்து 12 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் 5 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை பாருங்கள். வீட்டில் இருந்து கொண்டே அனைத்து வகையான காய்கறி விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் ஏதாச்சும் உங்களுக்கு மார்க்கெட் சம்மந்தப்பட்ட விஷயமோ நாற்று விவசாயத்தில் என்ன நடவோலம் தகவல் வேணும்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.